இதெல்லாம் கேரளாவில் அழகான ஏரியா பாருங்க, சூப்பராக இருக்கும். அழகான ஏரியா பார்த்துக்கோங்க. நல்லா மழை பொழிஞ்சிட்டு இருக்கு. அந்த மழையெல்லாம் நாங்கள் வீடியோ எடுத்து வரோம். அற்புதமான ஏரியாங்க, சூப்பராக இருக்கும்.
போயிட்டு
இதெல்லாம் மழை எப்படி பெய்யுது பாருங்க. நல்ல மழை. மழைக்குள்ள இந்த இயற்கையோடு இயற்கையாக சூழ்ந்து இருக்கிற மலையை பாருங்கள்.
அப்படியே ரைட்ல வரும் பால்ஸ் என்னது அருவி.
மரம் மட்டைகள்லாம் சூப்பராக இருக்கும். அப்படியே மழை எப்படி பெய்யுதுங்களா?
ரைட்ல ரைட்ல ஃபால்ஸ் வரும்.
தென்மலை
ரைட்ல வரும் அருவி வரும்.
தென்மலை டேம்பு இல்லை அருவி வரும். இப்போ பாருங்கள், காமிக்க பாருங்க.
ரைட்ல ரைட்ல ஏன் கோடி லெஃப்ட் கொஞ்சம் பேக் சைடு ஏறி
தென்மலையில் பேரிட்டுருக்கோம். என்ன பார்த்தீங்களா, இயற்கை சூழ்ந்த பகுதியை பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இந்த கவுண்டர்
மழை கேரளாவில் பொழிஞ்சிக்கிட்டு இருக்கு. நல்ல மழை, அற்புதமான மழை. கிளைமேட்டு சூப்பராக இருக்குது. இதெல்லாம் அற்புதமான இடங்க.
ஆப்ரேஷன் பண்ணணும், ஆள் நடக்காது. ஆமாம், ஆள் நடக்காது.
நல்ல எப்போவுமே இயற்கைக்கு சிறப்பு இடம் தான் அது கேரளா.
ஊனமுற்ற பெண் சொல்லி எழுதி கொடுக்கணும். ஒரு கையில் வச்சுக்கோங்க, உங்க பையன் அவ்வளோதான், உங்கள் வாழ்க்கை அவ்வளோதான்.
நல்ல தென்மலை இல்லை வந்துக்கிட்டு இருக்கோம்.
அதாவது எங்கள் அம்மாவும் அப்பாவும் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க.
பார்த்தீங்களா, இடம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அழகு.
தங்கராஜ் ஆஸ்பத்திரிக்கு நானும் வந்து ஒரு டாக்டர் சொல்லி டாக்டர் ஆப்ரேஷன் போடுவோம் இருந்தாங்க.
மழையும் நல்லா பொழிஞ்சிக்கிட்டு இருக்கு. சூப்பராக இருக்குது. பச்சை பசேர் எங்கே பார்த்தாலும் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க மரம்.
அந்த பையன் பொண்ணு கேட்டுருந்தாங்க.
பாருங்க,
நாங்கள் எஸ்டேட்டில் ஒன்றா இருந்தோம், ஒன்றா பேசுகிறாங்க.
அழகான ஏரியா.
அவங்க மகளை
இதெல்லாம் சூப்பராக இருக்கும்.
சரி, அவங்க அந்த கல்யாண ஃபோட்டோலாம் பார்த்துட்டு இது அதே மாதிரி கேட்டுட்டு ஒவ்வொரு ஆளாக சொன்னாங்க.
ஜிலு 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 ஜில்லுன்னு இருக்குது. நல்லா போயிட்டு வர்றதுக்கு ஒரு கலப்பும் தெரியல. நல்லா வெது வெது வெதுன்னு நல்லா கூலாக இருக்குது.
எங்கள் மாமா அத்தை எஸ்டேட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன்.
சூப்பராக இருக்குங்க இந்த இடம்.
இந்த ஆள் இந்த ஃபோட்டோ எங்கள் அப்பாவும் அம்மாவும்
இந்த டயத்தில் இங்கே கேரளா வந்தீங்கன்னா நல்லா குளிர்ச்சியாக இருக்கும், அழகாகவும் இருக்கும்.
நான் அது எங்கள் அம்மா அப்பாவும் பார்த்தேன்.
பார்த்தீங்களா, இயற்கை அழகு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
பார்த்துட்டு எந்த ஒரு எப்படி பார்த்துட்டு அறிஞ்சுக்கன்னு
இதை எடுங்க.
அதை
இதெல்லாம் சூப்பராக இருக்கும். இடத்த பாருங்கள், நச்சுன்னு இருக்கும்.
கேட்கும்போது இந்த மாதிரி பையன் ஆக்சிடென்ட் உள்ள ஐயா இந்த மாதிரி இந்த மாதிரி சித்தப்பா
நம்ம கேட்குன்னு ஒரு அற்புதமான இடங்க. இதெல்லாம் இது பார்க்க கொடுத்து வைக்கணும். அதுவும் இந்த மழை நல்ல இது.
பையனுக்கு அவ்வளோ தெரியல.
அது மட்டும் இல்லை, 13 கண்ணு பாலம் காமிக்க பாருங்க.
பார்க்க ரிப்போர்ட் எடுத்து பார்த்து உடனே
அதான் 13 கண்ணு பாலம்.
ரிப்போர்ட் எடுத்து பார்த்து சொன்னாங்க, யாருக்கு தெரியாது.
இதெல்லாம் 13 கண் பாலம் வந்தாச்சு.
என்ன பண்ணுங்கன்னா காலைல கவுண்டர்லேயே
இதெல்லாம் இதாங்க கேரளாவில் உள்ள 13 கண்ணு பாலம்.
அப்புறம் நீங்கள்
தென்மலை தாண்டி வந்துட்டு இருக்கோம். 13 கண்ணு பாலம் வந்துட்டு இருக்கோம். சூப்பராக இருக்கும் இடம் பார்க்க.
டாக்டர் போடும்போது பிள்ளையெல்லாம் பார்க்காத நேரம் பையன் நடந்து நடந்து கவுண்டரில் ஏறணும் சொன்னாரு.
மழை பொழிஞ்சிக்கிட்டு இருக்கு, தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கங்கே அப்படி அருவி மாதிரி கொட்டுது. இயற்கை சூழ்ந்த பழக்க சொந்தங்களே, தென்மலை அருவி பாருங்க, சூப்பராக இருக்கும். மேலேருந்து தண்ணி ஜில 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 ஜிலுன்னு வரும். மழை பொழிஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்படி அழகாக இருக்கும். இயற்கை சூழ்ந்த பகுதி பாருங்க, சூப்பராக இருக்கும். கேரளாவில் தென்மலையெல்லாம் நல்ல மழைங்க. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு இப்போது. இப்போது மணி 1:45 ஆகுது. ஆமாம், சாப்பாடு வாங்கி தரந்துருக்காங்க. வயிறு பசி,
ஐயா, இதப்பா வீடியோல போட்டு
வயிறு வேற பசிக்கு. மீன் குழம்பு வாங்கி தரேன்னு சொல்லி எனக்கு கூட்டு வந்து மீன் குழம்பு வாங்கி தரமாட்டாங்க. வெறும் கருவாடை வாங்கி தந்துட்டாங்க எனக்கு.
மீன் வாங்கி தந்திருக்கா, கருவாடு வாங்கி கொடுத்துருக்கா.
இங்கே பாருங்க, பாருங்க, சூப்பராக இருக்குங்க. பாருங்க, கருவாடு மீனுக்கு ஃபேமஸான இடம் கேரளா. கேரளாவில் வந்து பாருங்க, அற்புதமாக இருக்குங்க. இயற்கை சூழ்ந்த பகுதி, மேடு பள்ளம்லாம் எல்லாம் இயேசுல மாதிரி சூப்பராக எல்லாம் வரும்.
இந்த ரோடு வந்து இந்த ஒரு இடம் விற்கிறதுக்கு.
இங்கே பாருங்க, இந்த இடம் விற்கக்கு தான்.
இந்த இடம் விற்கிறது தான்.
வேணா வாங்கிக்கங்க. சேல்ஸ்ன்னு போட்டிருக்கு.
ஆமா, நம்ம போயிட்டு இருக்க ரோடும் சேல்ஸ் தான்.
செண்டுக்கு 5 லட்சம் ரூபா. ஒரு 23 சென்ட் கிடக்கு. இந்த பாருங்க, மேலே அடக்கு பாருங்க, சூப்பராக மேடு பகுதி. அங்கங்கே வீடு இருக்கும். மழை பொழிஞ்சிட்டே இருக்கு பாருங்க. மழை பெய்தா ஜம்முன்னு இருக்கும்.
கொஞ்சம்
நெய்யில் ஒரு 1 ஏக்கர் கிடக்கு. இது விற்கக்கு தான்.
ஆமா, இந்த தார் ரோடும் அதோட சேர்ந்தது தான்.
தாரோட நீக்கி நாங்கள் தருவோம்.
ஆமா, தார் ரோடு தான் கேட்டு போட்டுருக்கோம்.
ஆமாம், பாருங்க, மழை பொழிஞ்சிக்கிட்டே இருக்கு. தென்மலையில் டேமு பக்கத்தில் போகிறோம். ரோட்டு ஓரத்துல அருவி பொழியுது, கொட்டிக்கிட்டே இருக்கு. சூப்பராக இருக்கும். வாருங்கள், வந்து ரசியுங்கள், கண்டுகளியுங்கள். நன்றி.